அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் துலா ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காண்போம். பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி மாலை ஆறு மணிக்கு மேல் தமிழ் வருடப்படி சோபகிருத வருடம் தை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி திங்கட்கிழமை தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆகிறார். ஏறத்தாழ ஒரு நாற்பது நாட்களுக்கு செவ்வாய் பகவான் உச்ச பலத்துடன் நான்காவது வீட்டிலே மிக சிறப்பாக சஞ்சாரம் செய்ய போகிறார். துலா ராசி என்பவர்களுக்கு வீடு, மனை, நிலபுல சொத்துக்கள், ஆடு மாடு கால்நடைகள், வண்டி வாகனங்கள், பெரும்பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் எதிர்வரக்கூடிய நாற்பது நாட்கள். குடும்பத்தில் வந்து சுப காரியங்கள், சுப மங்கள காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகளை இந்த உச்ச செவ்வாய் துளாராசிக்கு நான்காம் இடமான ராசி கேந்திரத்திலே உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் பொழுது எதிர்பாராத அதிர்ஷ்டங்களை அள்ளி அள்ளி கொடுக்கப் போகிறார். செவ்வாய் பகவான் ஒருவர் சுய ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருந்தால் மட்டும்தான் உடல் பலம், மனோபலம், சக்தி, திறமையா, முயற்சியாக, சுறுசுறுப்பாக எதையும் சமாளிக்க ஆற்றல் வரும். சுய ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் வலுவிழந்து இருந்தார் என்றால் உடலில் வந்து சக்தி குறையும், நோய் நொடி தொந்தரவுகள் வரும், இரத்தம் சார்ந்த பிரச்சனை, எலும்பு பற்கள், உடல் வலிமை இழந்து எண்ணம் செயலற்று படிப்படியாக முன்னேற விடாமல் நம்மளை நாமளே கெடுத்து கொள்வோம். எதிரிகள் வந்து கெடுக்க தேவையில்லை, நம் எண்ணமே நம்மளை கெடுத்து விடும். இந்த செவ்வாய் பகவான் பலமாக இருந்தால் மட்டும்தான் உடல் வந்து பலமாக இருக்கும், நல்லா கம்பீரமாக தைரியமாக இருக்க முடியும். நான்காம் இடம் என்பது சுகஸ்தானம். துளாராசிக்கு நான்காவது வீடு சுகஸ்தானம். தாயார், வீடு, மனை, வண்டி, வாகனம், படிப்பு, எண்ணம் இந்த நான்காம் வீட்டை குறிக்கிறது. அந்த நான்காம் வீட்டிலே இரண்டுக்கும் ஏழுக்கும் அதிபதியான செவ்வாய் உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் பொழுது துளாராசி என்பவர்களுக்கு சொல்லவே தேவையில்லை. இரண்டாம் வீட்டின் அதிபதி உச்சபலம் பெறும்போது பணப்பிரச்சனை தீரும், குடும்ப பிரச்சனை தீரும். குடும்பத்தில் யாருக்காவது ஒருவருக்கு நோய் நொடி, மருத்துவ செலவுகள் கைமீறி போய் கொண்டிருந்தால் அந்த மருத்துவ செலவுகளெல்லாம் குறையும். குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள், பகை தொந்தரவுகள் இருந்தால் அதெல்லாம் தீரும். பகையாளி எதிரிகள் தொல்லை, தீர்க்க முடியாத கடன் பிரச்சனை, வழக்கு வில்லங்க, கோர்ட்டு கேஸு இந்த மாதிரியான சிக்கலில் இருக்கக்கூடியவர்களுக்கு எதிர்வரக்கூடிய நாற்பது நாட்கள் துளாராசி என்பவர்களுக்கு தீரும்.
ஐந்தாம் வீட்டிலே பூர்வீக புண்ணியஸ்தானத்திலே பூர்வீக புண்ணியாதிபதி சனி பகவான் பங்குனி மாதம் மூன்றாம் தேதி வரை அஸ்தங்க நிலையில் மறைந்து சஞ்சாரம் செய்ய போகிறார். கடந்த மூன்று ஆண்டு காலமாக ஆட்டி வைத்தவன் அசந்து தூங்கப் போகிறான். இது வந்து துளாராசிக்கு மிக மிக அற்புதம். சனி பகவான் என்றாலே வேலையாட்கள், வேலைக்கு தான்பா போவேன் அப்படின்னு ஒத்த காலில் நிற்பார்கள். ஒருவர் வந்து மூணு டிகிரி படித்தாலும் நாலு டிகிரி படித்தாலும் அவர் வந்து கம்பெனி கம்பெனியாக வேலை தான் தேடிக்கொண்டிருப்பார்கள். செவ்வாய் பகவான் அப்படி இல்லை, ஒரு நிலையான ஆஸ்தி அந்தஸ்தை கொடுத்து ஒரே இடத்துல வேலை பார்க்க வைக்கக்கூடியவர் செவ்வாய். நான்காம் வீட்டிலே செவ்வாய் பகவான் உச்சபலம் பெற்று நான்காம் வீட்டின் அதிபதி அஸ்தங்கம் அடையும் பொழுது ஒரு நிலையான வேலை, நிரந்தரமான வேலை துளாராசி அன்பர்களுக்கு ஏற்பட போகிறது. விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள் செல்ல பிரயாணி வளர்த்தலாம், ஒரு ரெண்டு மாடு வாங்கி விடலாம், பத்து ஆடு வாங்கலாம், கோழி பண்ணை போடலாம். அதற்குண்டான வாய்ப்புகளை செவ்வாய் பகவான் காட்டுகிறார். விவசாயத்தில் பூஞ்செடி வைத்து பூக்கள் பறித்து கொண்டிருப்பவர்கள் பூ விலை உயரும். பூக்கள் மகசூல் எதிர்வரக்கூடிய நாற்பது நாட்கள் நீங்கள் நினைத்து பார்க்காத அளவிற்கு பணத்தை வாரி வழங்கப் போகிறது. டபுள் மடங்காக பணம் பெருகும். நான்காம் வீட்டில் செவ்வாய் அமர்ந்து மண் சார்ந்த தொழில் வேலை செய்து கொண்டிருப்பவர்கள், காவல்துறை, இராணுவம், மருத்துவம் இப்படி யூனிஃபார்ம் தொழில் வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு மிக மிக அற்புதமாக செயல்பட போகிறார் செவ்வாய் பகவான். உடல் பலம் மனோபலம் துளாராசி என்பவர்களுக்கு அதிகரிக்கும். உடலும் மனமும் புத்துணர்ச்சியுடன் இருந்தால் மட்டும்தான் எதையும் சமாளிக்க முடியும். எந்த வேலை எந்த தொழிலையும் திறன்பட செய்து முடிக்க முடியும். கடன் காட்சி, கடன் அதிகமாக இருக்குது, கடனை கட்ட முடியல, பகையாளி எதிரிகள் தொல்லை இருக்குது, அதிலிருந்து மீள முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு கடன் கட்டுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கடனை கொடுப்பவர் சனி பகவான், கடனை திருப்பி அடைப்பவர் செவ்வாய் பகவான். அதனால் வந்து கடன் காட்சி, நோய் நொடி இந்த மாதிரி செலவுகளை எல்லாம், விரைய செலவுகளை எல்லாம் செவ்வாய் பகவானை அடித்து நொறுக்கப் போகிறார். ஒரு மூன்று வருடங்களுக்கு பிறகு செவ்வாய் வந்து உச்சபலம் பெறும்போது துளாராசி என்பவர்களுக்கு சுக வேதனை தீரப்போகிறது. செவ்வாய் பகவானுடைய நான்காம் பார்வை ஏழாம் வீட்டின் மேல் விழுகிறது. துணையால் வரும் யோகம். துளாராசி என்பவர்களுக்கு நீங்கள் கணவனாக இருந்தால் மனைவி வழியிலும், மனைவியாக இருந்தால் கணவன் வழியிலும் துணையால் மங்கள காரியங்கள் நடக்கப் போகிறது.
திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பார்த்தா வரன் உடனே செட் ஆகும், திருமணம் நடக்கும். மாசி மாதம் இருபத்தி நான்காம் தேதி வரை செவ்வாயுடன் சுக்கிரன் கூட்டணி சேரப்போகிறார். நான்காம் வீட்டிலே செவ்வாயுடன் சுக்கிரன் கூட்டணி சேரும் பொழுது இளைஞர்களுக்கு காதல் மலரும். காதல் தோல்வி, காதல் பிரிவு, கணவன் மனைவிக்குள் பிரிவு, இப்படி வந்து பிரிந்தவர்கள் ஒன்று சேரலாம். கணவன் மனைவிக்குள் பிரியம் அதிகரிக்கும், அந்நிய வன்னியம் மேலோங்கும். செவ்வாய் பகவானுடைய நான்காம் பார்வை குரு பகவான் மேல் விழும் பொழுது நண்பர்கள் உறவினர்கள் வழி ஆதரவு உண்டு. துளாராசி அன்பர்களுக்கு இது ஒரு நல்ல நேரம். உங்களுடைய முயற்சியால் உங்களுடைய உழைப்பால் வருமானத்தை உயர்த்தி கொள்ளலாம். மூன்றுக்கும் ஆறுக்கும் உடைய குரு பகவானை செவ்வாய் பகவான் பாரி செய்யும் பொழுது எந்த அளவு முயற்சி செய்கிறீர்களோ, எந்த அளவு உழைக்கிறீர்களோ அந்த அளவு துளாராசி அன்பர்களுக்கு வருமானம் உயரும். செவ்வாய் பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை தொழிற்ஸ்தானமான பத்தாம் வீட்டின் மேல் விழுகிறது. பதவியில் இருக்கக்கூடியவர்கள், ஒரு நிரந்தர வேலையில் இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் உயர் பதவி, கூடுதல் சம்பளம் எதிர்வரக்கூடிய நாற்பது நாட்கள் எதிர்பார்க்கலாம். வேலை தேடி கொண்டிருப்பவர்கள் எதிர்வரக்கூடிய நாற்பது நாட்களில் வேலை கிடைக்கும். நிரந்தர வேலையை துளாராசி என்பவர்கள் எதிர்பார்க்கலாம். கர்ம ஜீவனஸ்தானத்தை செவ்வாய் பகவான் பாரி செய்யும் பொழுது ஜீவனத்திற்குண்டான வழிவகை கண்டிப்பாக துளாராசி என்பவர்களுக்கு உண்டு. செவ்வாய் பகவானுடைய எட்டாம் பார்வை லாபத்தின் மேல் விழுகிறது. உபஜெயஸ்தானத்தில் விழும் பொழுது இரண்டாம் தர மறுமணம் பார்த்து கொண்டிருப்பவர்கள் மறுமண வாய்ப்பு உண்டு. இரண்டாம் தர வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு வரன் உடனடியாக செட் ஆகும். வேலையும் தொழிலும் பணம் கூடுதலாக வரும், லாபம் சிறக்கும். எதிர்வரக்கூடிய நாற்பது நாட்கள் துளாராசி என்பவர்களுக்கு உடல் பலம் மனோபலம் அதிகரிக்கிறது. குடும்ப பிரச்சனை தீர்கிறது, பகை ஒடுங்குகிறது, கடன் காட்சியை கட்டலாம். வீடு மனை வண்டி வாகனங்களால் ஏற்பட்ட விரயச் செலவுகள் தொந்தரவுகள் குறையும். ஒரு சிலர் நல்ல வீடு கட்டலாம், ஒரு சிலர் வீட்டு மனை வாங்கலாம், விவசாய நிலம் வாங்கலாம், புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாம். நான்காம் வீட்டிலே செவ்வாய் அமர்ந்து எதிர்பாராத அசையா சொத்துக்களை கொடுக்க போகிறார். ரியல் எஸ்டேட் தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், மண் சார்ந்த தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், கட்டிட இன்ஜினியர் இவர்களெல்லாம் ஜொலிக்கலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஐந்தாம் வீட்டின் அதிபதி சனி பகவான் அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்யும் பொழுது உள்ளூரோ வெளியூரோ அல்லது வெளிநாடோ வேலை தேடி கொண்டிருப்பவர்கள், வெளியூர் வெளியிடம் வெளிநாடு வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். உங்களுடைய குடும்பத்தை விட்டு வீட்டை விட்டு வெளியூரில் தங்கி வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலை துலா ராசி என்பவர்களுக்கு உண்டு. அதாவது வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு எதிர்வரக்கூடிய நாற்பது நாட்கள் வெளிநாடு வேலை வாய்ப்பு உண்டு.
ஆறாம் வீட்டின் அதிபதி குரு பகவானை செவ்வாய் பகவான் பார்வை செய்யும் பொழுது வருமானம் உயர்வதற்கான வழிவகை மிகச்சிறப்பாக தெரிகிறது. செவ்வாய் பகவான் பார்வையில் குரு பகவான் அமர்ந்திருக்கும் பொழுது திருமணம் செய்து ஓரிரு வருட காலமாக புத்திர பாக்கியத்திற்கு காத்து கொண்டிருப்பவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. வாழையடி வாழையாக வாரிசு உருவாகும். துலா ராசி அன்பர்களுக்கு வருமானமும் உயரும், குடும்ப வாரிசும் உருவாகும். குடும்பத்தில் சுப மங்கள காரியங்கள் நடக்கும். கடன் காட்சி கட்டலாம். உடலை வந்து தைரியமாக இருக்கும். நோய் நொடி அகலும். உச்ச செவ்வாயால் உறுதியான வெற்றி வாய்ப்புகள் துளாராசி அன்பர்கள் பெற்றுவிடலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி, வணக்கம்.